Hi friends, welcome to Vino Tech YouTube channel. இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Media Converter மூலமாக நம்ம இன்டர்நெட்டை வந்து ஆல்ரெடி ஒரு ரூமில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து ஒரு 50 மீட்டர் அல்லது 100 மீட்டர் கழிச்சு ஒரு ரூம் இருக்குது. அங்கே இங்கே உள்ள wifi யை ஒரு ஒயர் மூலமாக கொண்டு போய் அந்த ரூமில் நம்ம ஒயர்லெஸ் மூலமாக யூஸ் பண்ணோன்னா என்னென்ன பண்ணணுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு tendarouter. அது வந்து என்ன router ஆனாலும் கூட டிபி லிங்க், டி லிங்க் எதுனாலும் இருக்கலாம். நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து tendarouter, media converter, patch card, 2 LAN cable. இது இருந்தாலே போதும். நீங்கள் வந்து ஒரு ரூம்லேருந்து உங்களுக்கு எந்த பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அதுக்கு கவரேஜ் வேணும்னா ஒயர் மூலமாக கொண்டு போய் அங்கே ஒயர்லெஸில் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எப்படியும் மினிமம் ஒரு 5000 கிட்ட செலவாகும். இது வந்து எங்கள் ஏரியா பொறுத்து சொல்கிறேன், மற்ற ஏரியாவில் எவ்வளோ ஆகும்னு தெரில. ஏன்னா டெக்னீஷியன் எவ்வளோ காசு வாங்குறாங்கிறது தெரில. இப்போ அதுக்கு நம்ம தேவையான பார்த்திங்கன்னா ஒரு router, Media Converter, 2 LAN cable, ஒரு பேட்ச் கார்டு தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுங்கிறது தெரியல. ஏன்னா மீடியா கன்வெர்ட்டரை பற்றி சொல்லணும்னா அதுக்கு நம்ம தனி வீடியோ ஒன்று போடணும். இப்போ நம்ம எடுத்துக்க வந்து fibre media converter தான் முக்கியம் இதில். அது போக அங்கே வந்து router நமக்கு தேவை. Fibre media converter, router, patch card, 2 LAN cable. வாங்க இன்றைக்கி அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, ஆல்ரெடி ஒரு பில் கட்டிகிட்டு இருப்பீங்க, இன்னொரு பக்கத்தில் ஒரு 50 மீட்டர் கழிச்சு ஒரு ரூம் இருக்குது, அங்கேயும் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரே பில் தான் கட்ட போகிறீங்க. இன்டர்நெட்டை அங்கே கொண்டு போக போகிறீங்க, அவ்வளோ, வேறு ஒன்றுமே கிடையாது. Media Converter மூலமாக இன்டர்நெட்டை அங்கே போய் ஒரு ஒயர்லெஸில் யூஸ் பண்ண போகிறோம். இதில் மீடியா கன்வெர்ட்டரை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஓரளவு அந்த கனெக்ஷன் செட்டப்ஸ் எப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க இன்றைக்கி அப்டேட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த Media Converter எடுத்துக்கோங்க. மீடியா கன்வெர்ட்டரில் வந்து ஒரு இன்புட் வந்து ஆப்டிக்கல் இன்புட் இருக்கும், இன்னொன்று வந்து ஈத்தர்நெட் இன்புட் இருக்கும். அந்த ஆப்டிக்கல் இன்புட் எங்கே இருக்குன்னா, நம்ம பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஆல்ரெடி ஒரு modem இருக்குது. இந்த கஸ்டமர் வீட்டில் வந்து ஹுவாய் modem இருக்குது. அதில் வந்து 4 லேண்ட் போட்டிருக்கோம். இந்த Media Converter பார்த்தீங்கன்னா ஒரு அடாப்டர் வந்துடும், ஒரு லேண்ட் கேபிள் வந்துடும், வேறு ஒரு ஈத்தர்நெட் கேபிள் வந்துடும். ஒரு மீடியா கன்வெர்ட்டர்னாலே அதுக்குண்டான அடாப்டர் வந்துடும், ஒரு லேண்ட் கேபிள் வந்துடும். அந்த செட்டப் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மீடியா கன்வெர்ட்டர்லேருந்து எப்படி இருக்குன்னா, ஒரு ஆப்டிக்கல் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஆப்டிக்கல் இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒரு லேன் இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இதில் என்ன பண்ணுவோம்னா, ஆல்ரெடி ஒரு அந்த modem த்தை வந்து இன்டர்நெட் வந்து த்ரூ ஆகிட்டு இருக்குது. அதில் ஒரு லேண்ட் போர்ட்டில் இருந்து, modem த்தோட லேண்ட் போர்ட்டில் இருந்து இதோட லேன் ஒன்று இருக்கும். இந்த மீடியா நோட்டில் ஒரு லேன் இருக்கும், அந்த லேனில் கொடுக்க போகிறோம். அப்புறம் அதாவது இன்டர்நெட்டை வந்து நம்ம modem த்துலேருந்து எடுத்து மீடியா நோட்டு கொடுக்குறோம். அந்த மீடியா நோட்டு என்ன போகுதுன்னா, ஒரு ஆப்டிக்கல் கேபிள் வந்து நம்ம கொடுத்துருப்போம், ஒரு ஆப்டிக்கல் இன்புட் இருக்கும். இன்டர்நெட்டை உள்ள மீடியா நோட்டில் கொடுத்து இதை வந்து ஆப்டிக்கல் பவராக கன்வெர்ட் பண்ணி அங்கே ஒரு இன்னொரு எண்டில் வந்து இன்னொரு ரூமில் யூஸ் பண்ணணும்னு சொன்னோம்ல, அந்த ரூமில் வந்து நம்ம இன்னொரு மீடியா நோட்டை வைப்போம். அதுக்கு ஆப்டிக்கல் இன்புட் போயிடும். இங்கே பாருங்கள், இது வந்து லேன் ஈத்தர்நெட் போட்டிருக்கா. இதில் வந்து modem த்துலேருந்து எடுக்கக்கூடிய ஈத்தர்நெட் பண்ணுவோம், ஈத்தர்நெட் வந்து கொடுக்கணும். இப்போ வந்து ஆப்டிக்கல் கொடுக்குறோம். இது ஆப்டிக்கல் எங்கன்னா, அந்த ஒரு பேட்ச் கார்டு பாக்ஸ் இருக்கும் பக்கத்தில், modem பக்கத்தில் ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதுலேருந்து ஒரு கோரை த்ரூ பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த கோருக்கும் அங்கே நம்ம கஸ்டமர் எண்டுக்கு போகக்கூடிய கோர் வந்து லிங்க் இருக்கணும். அப்புறம் ஆப்டிக்கல் கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து நம்ம அடாப்டர் வந்து மாட்டிக்கலாம். மீடியா கன்வெர்ட்டருக்கு சப்ளை கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஆப்டிக்கல் கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து இதான் முக்கியம், இன்டர்நெட்டு. இப்போ அந்த மீடியா கன்வெர்ட்டருக்கு வந்து நம்ம இன்டர்நெட்டை த்ரூ பண்ணணும், இண்டர்நெட் வரணும். அப்போ என்ன பண்ணணும், மோடத்தோட அந்த ஒரு 4 லேண்ட் போர்ட் இருக்கும், அதுலேருந்து ஏதாவது ஒரு லேண்ட் போர்ட் எடுத்து இப்போ வந்து நான் அதில் வந்து லேண்ட் வந்து 1 எடுக்க போகிறோம். ஒரு லேண்ட் கேபிளை எடுத்துகிட்டு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லும் புரியும். இது எல்லாருக்கும் எந்த அளவுக்கு புரியுங்க தெரியல. நான் இன்னொரு வீடியோவில் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். கிடைக்கக்கூடிய டைமில் அந்த வீடியோ எடுத்தோம், அதனால் அப்லோட் பண்ணுறோம். ஒரு லேண்ட் போர்ட் எடுத்தாச்சு. இதை வந்து 4 லேண்ட் போர்ட், நம்ம எந்த லேண்ட் போர்ட்லாலும் கொடுத்துக்கலாம் ஆல்ரெடி. ஆனால் இதில் வந்து இண்டர்நெட் த்ரூ ஆகிட்டு இருக்குது. இதான் மெயின் modem. இது வந்து ஹுவாய் modem தான் கஸ்டமர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நான் லேன் 1ல் எடுத்திருக்கேன். லேன் 1ல் எடுத்து மீடியா கன்வெர்ட்டருக்கு வந்து இன்சர்ட் பண்ணுறேன். மீடியா கன்வெர்ட்டரில் ஆல்ரெடி வந்து ஒரு ஈத்தர்நெட் போட்டிருக்கு. இப்போ வந்து இண்டர்நெட் வந்து மீடியா கன்வெர்ட்டருக்கு வரப்போகுது. மீடியா கன்வெர்ட்டருக்கு வந்து இங்கே ஆப்டிக்கல் பவராக கன்வெர்ட் ஆகி அங்கே போயிடும். அங்கே ஒரு Media Converter வைப்போம், அது அங்கே போகும்போது உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இதில் வந்து 4 லைட் பிளிங்க் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து 6 லைட் பிளிங்க் ஆகணும். அப்போனா தான் நமக்கு இண்டர்நெட் த்ரூ ஆகும். ஏன்னா இப்போ வந்து சப்ளை கொடுத்தாச்சு, அது போக ஆப்டிக்கல் பவரும் கொடுத்துருக்கு. இந்த இண்டர்நெட் வந்து நம்ம வந்து அந்த இன்னொரு எண்டு சொன்னலாம் அங்கே போகணும். ஆல்ரெடி ஒரு கோரை வந்து த்ரூ பண்ணி வச்சுருக்கோம். அதான் மீடியா கன்வெர்ட்டருக்கு ஆப்டிக்கலாக கொடுத்துருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் போர்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் லேன் 1ங்கிற லைட் அடிக்கும். லேன் 1 ஆல்ரெடி இண்டர்நெட் கனெக்ட் ஆகிடுச்சிருக்கு. டெலிஃபோன் சிக்னல் அடிக்கி இது வந்து வாய்ஸ் த்ரூ பண்ணியிருக்கு. ஆனால் டெலிஃபோன் லைட்டு விட்டு விட்டு அடிச்சிட்ருக்கு. இப்போ என்ன பண்ணோம்னா, இப்போ வந்து 4 லைட் அடிக்க 6 லைட் அடிக்கணும். இப்போ டேரெக்டாக நம்ம இன்னொரு எண்டுக்கு வந்தாச்சு. அங்கே வந்து இண்டர்நெட் வந்து ஒரு மீடியா நோட்டில் த்ரூ பண்ணி விட்டாச்சு. இப்போ இன்னொரு எண்டுக்கு வந்தாச்சு. இன்னொரு எண்டில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, tendarouter wireless router NS300, இது வந்து 300 Mbps வரை சப்போர்ட் பண்ணக்கூடிய router. இதில் பேசிக்கும் இருக்குது. இது வந்து 3 ஆண்டனா வரும், 2 ஆண்டனா கூட இருக்குது. இது 3 ஆண்டனா உள்ளங்கிறது கொஞ்சம் கவரேஜும் கொஞ்சம் நல்லா, கொஞ்சம் ஸ்பீடு நல்லாயிருக்கும். கவரேஜ் மோஸ்ட்லி எல்லாமே ஓரளவு தான் இருக்கும். நம்ம router மோடத்தை பொறுத்தளவுக்கு ஒயர்லெஸில் வந்து இப்படி தான் கிடைக்கும்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒரு சில வீட்டில் வந்து செவறுகள் அதிகமாக இருந்ததுன்னா சிக்னல் வந்து நிறையா உடையும். அதை வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஒயர்லெஸில் இப்படி தான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஓரளவு நல்ல ஓப்பன் ஏரியா இருந்தால் நல்ல ஒயர்லெஸ் கவரேஜ் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த செட்டப் எல்லாம் முடிச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம இந்த டெண்டர் ரவுட்டரை இன்சர்ட் பண்ணியாச்சு. அதுக்கு இன்புட் எல்லாம் அடாப்டர் எல்லாம் அடாப்டர் கொடுத்தாச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு லேண்ட் கேபிள் எடுத்துருக்கலாம். இது வந்து வேன். இந்த வேன்லேருந்து எடுத்து டேரெக்டாக அந்த மீடியா நோட், அங்கே ஒரு மீடியா கன்வெர்ட்டர் சொன்னோம்ல, அது மாதிரி இங்கேயும் ஒரு Media Converter வைப்போம். அதோட இதுக்கு கொடுத்துடணும். இந்த Media Converter ஆல்ரெடி வச்சாச்சு. இந்த மீடியா கன்வெர்ட்டரோட இதுக்கு வந்து கொடுத்தாச்சு. அதில் வந்து ஆல்ரெடி ஒரு ஈத்தர்நெட் போட்டிருக்கோம், அதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணியாச்சு. இந்த டெண்டாவோட வேன்லேருந்து எடுத்து மீடியா நோட்டு கொடுத்தாச்சு. மீடியா கன்வெர்ட்டருக்கும் இன்புட்டு வந்து வந்தாச்சு. அங்கே வந்து ஆப்டிக்கல் பவர் ஒன்று எடுத்தோம்ல, அதேமாதிரி இங்கேயும் அந்த பவர் அப்படி இங்கே வந்து டிஎக்ஸில் கொடுத்தாச்சு. கொடுத்து இங்கே அங்கேருந்து வந்த இன்டர்நெட்டை இந்த டெண்டா கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டு கனெக்ட் ஆகிடுச்சு பாருங்கள். wifi எனேபிள் ஆகிடுச்சு, வேன் internet கனெக்ட் ஆகிடுச்சு. இந்த டெண்டா ரவுட்டரை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் பண்ணிட்டாலே போதும், கொண்டாந்து லேண்ட் கேபிளில் மாட்டிட்டாலே போதும். ஆல்ரெடி உள்ளே வந்து டிஹெச்சிபி வந்து எனேபிளாக தான் இருக்கும். மோஸ்ட்லி உள்ளே எந்த கான்ஃபிகரேஷன் தேவையில்லை. இந்த டெண்டா பற்றின ஃபுல் வீடியோனா நான் இன்னொரு இதில் கட்டாயம் சொல்கிறேன். இது எப்படி கான்ஃபிகரேஷன் பண்ணணும், டிஹெச்சிபினா என்னங்கிறத பற்றி சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து 6 லைட் அடிச்சிடுச்சு. இப்போ internet கனெக்ட் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து அங்கே உள்ள சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து internet கிடைக்காது. ஏன்னா modem இருந்து தான் இங்கே internet வருது, மறந்துடாதீங்க. அங்கே உள்ள சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு நெட்டு வந்து கனெக்ட் ஆகாது. இப்போ பாருங்கள், நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். மொபைலில் பார்ப்போம்னா பாருங்கள், டெண்டாவை கிளிக் பண்ண போகிறோம், உடனே வந்து internet கனெக்ட் ஆயிரும். உள்ளே போய் எந்த செட்டிங்ஸும் தேவையில்லை, ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஹெச்சிபி எனேபிள் ஆயிரும். அதனால் நம்ம வந்து நமக்கு internet கனெக்ட் ஆகிடுச்சு. இவ்வளோ தாங்க. இப்படி செஞ்சாலே internet வந்து கனெக்ட் ஆயிரும். இது வந்து நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்குமான்னு எனக்கு கரெக்டாக தெரில. ஏன்னா இருக்கக்கூடிய டைமில் அப்படி ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து நான் தேவைப்பட்ட கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெளிவாக இன்னொரு வீடியோனாலும் போடுறேன். இது ஒரு கான்செப்ட், வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வந்து ஒரு இடத்துல இன்டர்நெட் யூஸ் பண்ணுறோம், அதை பக்கத்தில் ஒரு 50 மீட்டரில் இல்லை ஒரு 100 மீட்டரில் ஒரு Media Converter மூலமாக நம்ம 20 கிலோமீட்டர் வரை கொண்டு போகலாம். ஆனால் அது வந்து பாசிபிளான்னு சொல்ல முடியாது. நீங்கள் வீட்டில் ஒரு பக்கம் யூஸ் பண்ணியோ இல்லை பக்கத்தில் இன்னொரு கஸ்டமருக்கு லைன் ஓடிட்டுருக்கோம், அதனால் எல்லாருக்கும் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. இது பக்கத்தில் இருக்கீங்க, பக்கத்தில் 50 மீட்டரில் இல்லை ஒரு 100 மீட்டர் உங்களுக்கு இன்னொரு ரூம் இருக்குன்னா இது பாசிபிலிட்டி இருந்தால் தான் எல்லோரும் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து பக்கத்தில் இருந்தால் தான் பண்ணுவாங்க. ஏன்னா மற்ற எல்லா லைனும் வந்து நம்ம இதெல்லாம் பண்ண முடியாது, எல்லாருக்கும் இப்படி பண்ண முடியாது. ஒரு லைன் இங்கே இருக்கும், அதுக்குன்னு 10 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரே பில்லில் இன்னொரு லைன் கொண்டு போக முடியுமானா அது வந்து சாத்தியம் கிடையாது. பக்கத்தில் இருந்தால் ஒரு 50 மீட்டர் 100 மீட்டரில் இருந்தால் பண்ணிக்கலாம். அதுவும் Media Converter த்ரூ பண்ணி. இது வந்து நம்ம லேண்ட் கேபிளையும் பண்ணலாம். ஆனால் லேண்ட் கேபிளில் வந்து நம்ம ஒரு நார்மல் லேண்ட் கேபிள் போட்டோம்னா ஒரு மாடி வழியாக தான் கொண்டு போகணும். அது வந்து சீக்கிரம் வந்து கேபிள் வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால் மீடியா கன்வெர்ட்டர்னா உங்களுக்கு ஃபைபர் ஒயர் தான் வரப்போகுது, அது பிரச்சனை இருக்காது. அதனால் இப்போ லேண்ட் கேபிள் நல்ல நல்ல கேபிள்கள் இருக்குது. ஆனால் அதை விட இது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு. லேண்ட் கேபிள் மூலமாக பண்ணலாம். நான் ஆல்ரெடி லேண்ட் கேபிள் மூலமாக இன்னொரு வீடியோ போடலை, கட்டாயம் அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, பக்கத்தில் ஒரு 50 மீட்டரில் ஒரு வீடு இருக்குது, ஒரே பில் தான் கட்ட போகிறீங்க. ஆல்ரெடி ஒரு சம்திங் ஒரு 500 ரூபா பில் கட்டுறீங்கன்னா அது வந்து நீங்கள் அந்த ரூமுக்கும் அந்த வீட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், பக்கத்தில் உள்ள வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஒயர்லெஸ் மூலமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒர்க் பண்ண உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். அதனால தான் இந்த ஒரு மெத்தட் இருக்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா ஓகே, புரியலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட தெளிவாக எப்படி சொல்ல முடியுமோ நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.